ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ஹ பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோபயதீந்திர மகாதேசிகாய நம. பிரம்மேந்திர ருத்ர மருதர்க்க கிரீட்டகோட்டி சங்கட்டிதாங்கிரி கமலாமல காந்திகாந்த லக்ஷ்மீ லசத்குல லசத்குச்ச சரோருக ராஜஹம்ச லக்ஷ்மீ நிருசிம்ம மதேகி கராவலம்பம். பகவான் ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்மனை பற்றி நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. அடியேன் ஏற்கனவே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம மந்திரராஜபத ஸ்தோத்திரம் அதில் முதல் 4 ஸ்லோகம் அதனுடைய அர்த்தத்தை அடியேன் விஞ்ஞாபிச்சிருக்கேன். அடுத்த 4 ஸ்லோகத்தை இப்போ பார்ப்போம். சர்வேந்திரியை ரபி வினா சர்வம் சர்வத்திர சர்வதா யோஜானாதி நமாம் யாத்தியம் தமகம் சர்வதோமுகம். அதாவது பகவான் இந்திரியங்கள் எல்லாவற்றையும் உற்றவராயினும் எல்லாவற்றையும் எங்கும் எப்பொழுதும் உள்ளதையும் எவர் அறிகிறாரோ, எல்லா திக்குகளையும் திசைகளையும் பார்க்கும் சக்தியுள்ள அந்த மகாவிஷ்ணுவை நான் வணங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம். சர்வேந்திரியைரபி வினா சர்வம் சர்வத்திர சர்வதா யோஜானாதி நமாம் யாத்தியம் தமகம் சர்வதோமுகம். இது அஞ்சாவது ஸ்லோகம். அடுத்து ஆறாவது ஸ்லோகம். நரவத் சிம்ஹவச்சீவ யஸ்ய ரூபம் மகாத்மனஹ மகாசடம் மகாதம்ஷ்டம் தம் நிருசிம்ஹம் நமாம்யகம். பகவான் நிருசிம்மன் மனிதன் போல இருக்கார். அதே சமயத்தில் பெரிய பிடரி, கூடவே ஜட்டை, முகத்தில் பெரிய கோரை பற்கள், சிங்கமும் போலவும் இருக்கார். அப்பேற்பட்ட உருவத்தை உடைய பகவான் அந்த வடிவத்தை எடுத்துக்கொண்ட ஸ்ரீ நரசிம்மனை நான் வணங்குகிறேன் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். பகவான் நரசிம்மனை நாம் வணங்குறத அழகாக இந்த ஸ்லோகம் மூலமாக சொல்கிறார். நரவத் சிம்ஹவத் செய்வ எஸ்ய ரூபம் மகாத்மனஹ மகாசட்டம் மகாதம்ஷ்டம் தம் நிருசிம்மம் நமாம்யகம். அடுத்தது ஏழாவது ஸ்லோகம். என்னாம ஸ்மரணாத் பீதாக பூத வேதாள ராட்சசாக ரோகாத்யாச்ச பிரணஸ்யந்தி பீஷணம் தம் நமாம்யகம்.
எந்த பகவானுடைய பெயரை நினைச்ச மாத்திரத்திலேயே ஆத்மார்த்தமாக நினைச்ச மனசில் சிந்தனை பண்ண ஆரம்பித்த உடனேயே பூத பிசாசு வேதாளம் ராட்சசம் இவர்களை பயத்தினால் அழித்து விடுவாராம் பகவான். அதே சமயத்தில் எல்லா விதமான வியாதிகள் அந்த பெயரை சொன்னால் நசித்து விடுகின்றன, அதை போயிடுகின்றன. அந்த பயங்கரமான உருவம் கொண்ட ஸ்ரீ பகவான் நரசிம்மனை நான் வணங்குகிறேன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். என்னாம ஸ்மரணாத் பீதாக பூத வேதாள ராட்சசாக ரோகாத்யாச்ச பிரணஷ்யந்தி பீஷணம் தம் நமாம்யஹம். அடுத்தது எட்டாவது ஸ்லோகம். சர்வோபி யம் சமாசிரித்ய சகலம் பத்ரமஸ்னதே ஸ்ரீயாச்ச பத்ரயா ஜுட்டேஹ யஸ்தம் பத்ரம் நமாம்யஹம். அதாவது பகவான் எல்லோரும் யாரை நம்ம சரணடைகிறோம், அதே சமயத்தில் எல்லாவித மங்களையும் நாம் பெறுகின்றோம். யாருடைய அருளால் செல்வமும் மிகுந்த நல்ல நன்மையும் அடையப்பெறுகிறார்களோ அப்பேற்பட்ட உயர்ந்ததான பகவான் நரசிம்மனை நான் வணங்குகிறேன். சர்வோபி எம் சமாசிரித்ய சகலம் பத்ரமங்கதே ஸ்ரீயாச்ச பத்ரயா ஜுஷ்டேஹே எஸ்தம் பத்ரம் நமாம்யஹம். பகவான் நரசிம்மனை எந்த ஸ்தோத்திரத்தாலும் வணங்கினாலும் பகவான் உடனே நமக்கு அருள் கொடுத்து வினை நீக்கி நம்மளுடைய கஷ்டங்களை உணர்ந்து நம்மை காப்பாற்றுவான். அடியேன்.